அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நாம் ஏன் பிறக்கிறோம், எதற்காக வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் என்ன, இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடிச் சென்ற பல ஞானிகள், முனிவர்கள், தேவர்களும் கூட ஒரு இடத்தில் தவம் செஞ்சிருக்காங்க. அந்த இடம்தான் வெள்ளியங்கிரி மலை. சக்தி நிறைந்த இந்த புனித மலையை தட்சிண கைலாயம் என்று அழைக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவன் தவம் இருக்கிற ஒரு மர்மமான இடம் இருக்கிறதா? கைலாயம், சிவபெருமான் அமர்ந்திருக்கும் தெய்வீக உலகம். ஆனா பரமசிவன் கைலாயத்தை கூட விட்டு மற்றொரு இடத்திற்கு போயிருந்தாரா? அதுதான் இந்த வெள்ளியங்கிரி மலை. சிவபெருமான் இங்கு தவம் செய்த காரணம் புராணங்களில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஏழு மலைகள், ஏழு உலகங்கள், ஏழு ஜென்மங்களின் பாவங்கள் அனைத்தையும் தீர்க்கும் அற்புதமான ஒரு இடம். ஒரு காலத்தில் இந்த மலைகளில் திருவுள்ளத்தை நோக்கி தவம் செய்ய வந்த ஒரு ஞானி இருந்தார். அந்த ஞானிக்கு ஒரு கனவில் சிவபெருமான் தோன்றினார். நீங்கள் தேடி வந்த சிவன் நான் தான், ஆனால் என்னை அடைய உங்களுக்கு ஏழு பிறவிகள் தேவை என்று சிவபெருமான் கூறினாராம். இந்த மலையின் ஒவ்வொரு அடியிலும் பத்தாயிரக்கணக்கான பக்தர்கள் அவர்களின் கர்ம பாசங்களை நீக்கிக் கொண்டு சிவனை தேடிச் செல்கின்றனர். இந்த மலையில் ஏறுவது சாதாரண விஷயம் அல்ல. நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் கடைபிடிக்க வேண்டும். மலையை காலில் நடந்து ஏற வேண்டும். தாம்பத்திய உறவுகளை தவிர்க்க வேண்டும். ஓம் நம சிவாய என்ற மந்திரம் ஜபிக்க வேண்டும். அதிகபட்சம் ஏழு மலைகளை கடந்து சிவனை தரிசிக்கலாம். ஆனால் சிலர் மட்டும் ஆறாவது மலை வரை சென்றுவிட்டு திரும்பி விடுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏழாவது மலைக்கு ஏறும்போது பக்தர்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஏழாவது மலைக்கு ஏறும்போது பக்தர்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். சிலர் தோற்று விடுவார்கள், சிலர் மீண்டும் பிறவிக்காக திரும்பி விடுவார்கள். இந்த வெள்ளியங்கிரியின் அதீத சக்தி தெரியுமா? இந்த மலையில் தரிசனம் செய்தால் உங்கள் அடுத்த ஏழு ஜென்மங்களும் புண்ணியமாக அமையும். மலைப்பாதையில் உள்ள சக்தி மிக்க இடங்கள் கும்பி தீர்த்தம், பாவங்களை நீக்கும் நீர்நிலையம் இது. வெள்ளியங்கிரி மூலஸ்தானம், சிவபெருமான் தரிசனம், அருள்மிகு ஆனந்த சபை, இறுதி தவம். இந்த சக்தி மிகுந்த இடத்தில் ஒரு முறை வந்தால் உங்கள் வாழ்வில் மாற்றம் காண்பீர்கள் சொந்தங்களே. மேலும் இந்த வெள்ளியங்கிரி பற்றிய உண்மைகள் உங்களுக்கு தெரியுமா? தொடர்ந்து பயணிக்கலாம். வெள்ளியங்கிரி மலையின் மர்மம் ஒரு அதிசயமான உலகம் என்றே கூறலாம். ஒரு காலத்தில் சிவபெருமானின் தட்சிண கைலாயம் என போற்றப்படும் வெள்ளியங்கிரி மலை ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு தெய்வீக ஸ்தலமாக ஈர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மலையின் அடியில் புதைந்து கிடக்கும் ஒரு அதிசயமான மர்ம கதை உங்களுக்கு தெரியுமா?
பண்டைய காலத்தில் தென்னிந்தியாவின் ஒரு சிறிய கிராமத்தில் சிவபக்தன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் அருணாச்சலம். அவன் அனைத்து நாட்களும் சிவன் வழிபாட்டில் கழிப்பான். ஆனால் அவனுக்கு ஒரே வருத்தம், அவன் இன்னும் சிவபெருமானை நேரில் சந்திக்க தரிசிக்க முடியவில்லை என்று. ஒரு நாள் இரவில் அருணாச்சலம் கனவில் அந்த சிவபெருமானே தோன்றினார். சிவன் அவனிடம் கூறினார், என்னை காண விரும்புகிறாயா? அப்போது எமது தட்சிண கைலாயத்திற்கு வா என்று கனவில் ஒரு குரல் ஒலிக்க அருணாச்சலம் அந்த மலைக்கு சென்று சிவபெருமானை தரிசிக்க முடிவு செய்கிறார். அவனது பயணம் எளிதாக இருக்காது. ஏழு மலைகளை கடந்துதான் சிவனை தரிசிக்க முடியும். அருணாச்சலம் மூலிகை செடிகள் நிறைந்த அடர்ந்த காடுகளை கடந்தான். அவன் மிகவும் சோர்வுற்ற போதும் சிவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக பயணத்தை தொடர்ந்தான். தொட்டோடிய வனம், மிருகங்கள், பாறைகள். அவன் பல இடங்களில் சோதனைகளை சந்திக்கிறான். முதல் மலையில் கடுமையான காற்று, இரண்டாம் மலை தீவிரமான பசி, மூன்றாம் மலை மாயையின் சோதனை. இறுதி சோதனை என்ன தெரியுமா? ஏழாவது மலைதான். அருணாச்சலம் கடைசியாக ஏழாவது மலை ஏறி சென்றான். அங்கு ஒரு ஒளி பிரகாசிக்கின்றது. சிவபெருமான் தன்னிடம் வந்திருப்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் அவனது உடல் சோர்வாக இருந்ததால் சில செகண்ட்கள் தரிசனம் செய்ய முடியாமல் கண்களை மூடிக்கொண்டான். அவனது கண்கள் திறக்கும் போது அந்த ஒளி மறைந்து விட்டது. அவனது வாழ்க்கை பூர்த்தியாகிவிட்டது. இன்றும் தொடரும் அதிசயம் என்ன தெரியுமா? அதன் பிறகு வெள்ளியங்கிரி சென்ற பக்தர்கள் சிலருக்கு அந்த ஒளி சில வினாடிகள் தோன்றுவதாக சொல்கிறார்கள். சிலருக்கு மட்டும் அதிர்ஷ்டவசமாக சிவபெருமானின் அந்த ஒளி தரிசனம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. என்ன சொந்தங்களே, மெய் சிலிர்த்து விட்டதா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய நண்பர்களோட உங்க நண்பர்களோட பகிருங்கள். கமெண்ட் பண்ணுங்க, உங்க அனுபவங்களை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.